மார்க் வாங்க முடியும் அப்படின்னு ஒரு டீச்சராக நான் நம்புகிறேன். சரியா? ஒரு சாக்ரடீஸ் அப்படிங்கிறவங்க பற்றி தெரியுமா உங்களுக்கு? சாக்ரடீஸ் யாருன்னு தெரியுமா? அவர் வந்து ஒரு தத்துவ ஞானி. அவர்கிட்ட உங்களை மாதிரி ஒரு மாணவன் போய்கிட்டு கேட்டானா, ஒரு சிறந்த மாணவன் எப்படி இருக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட கேட்கும்போது அவர் வந்து சொன்னாரா, நாலே நாலு விஷயம்தான், ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது, அதை நீ ஃபாலோ பண்ணாலே கண்டிப்பாக நீ சிறந்த மாணவனாக வர முடியும் அப்படின்னு. அப்போ அந்த மாணவன் கேட்டானா, சொல்லுங்க ஏன் நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு. அவர் என்ன சொன்னாரா, நீ ஃபர்ஸ்ட் எப்படி இருக்கணும், கொக்கு மாதிரி இருக்கணும்னு சொன்னாரா. யார் மாதிரி இருக்கணும்? கொக்கு மாதிரி. ரெண்டாவது சொன்னாரா, நீ ஒரு கோழி மாதிரி இருக்கணும். என்ன சொன்னாரு? கோழி. மூணாவது, நீ ஒரு உப்பு மாதிரி இருக்கணும்னு சொன்னாராம். அதாவது அதை மாதிரி இருக்கணும் கிடையாது, ஒரு எக்ஸாம்பிள். சரியா? நாலாவது, நீ ஒன்ன மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னார். எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொன்னார். உங்களுக்கு ஏதாவது புரியுதா? எதுவும் புரியல. கொக்கு பார்த்துருக்கீங்களா? கொக்கு எப்படி இருக்கும்? ஒத்த காலில் நிற்கும், பார்த்துருக்கீங்களா? அது என்ன செய்யும்? தனக்கான மீல் வர்றது வரைக்கும் அதை என்ன பண்ணிட்டு இருக்கோம், அந்த ஒத்த காலிலே நிற்கும். அதே மாதிரி நீங்க என்ன செய்யணும்னா, நல்ல ஒரு வாய்ப்பு வர்றது வரைக்கும் நீங்க என்ன செய்யணும், ஒத்த காலில், அதாவது பிடிவாதம் முடிச்சு நிற்பீங்கல்ல, அந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், நமக்கான வாய்ப்பு வர்றது வரைக்கும் பொறுமையா இருக்கணும். நமக்கான வாய்ப்பு வரும்போது நம்ம என்ன செய்யணும், தகுந்த முறையில பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொன்னாராம். ரெண்டாவது, கோழி மாதிரின்னு சொன்னீங்களே, அது எப்படி அப்படின்னு. கோழி என்ன செய்யும், குப்பையெல்லாம் கிளறும், பார்த்துருக்கீங்கல்ல? அந்த கோழி என்ன செய்யும், குப்பையை கிளறிட்டு அதுல தனக்கான நல்லதை மட்டும், அதற்கான உணவை மட்டும் எடுத்துக்கும். அதே மாதிரி நம்ம என்ன பார்க்குறோம், நிறைய நல்ல விஷயங்கள் பார்க்குறோம், கெட்ட விஷயங்களும் பார்க்குறோம். அதில் நம்ம என்ன செய்யணும், நமக்கான நல்லதை மட்டும் எடுத்துட்டு தீமையானதை என்ன செய்யணும், விட்டுறணும் அப்படின்னு சொன்னார். மூணாவது என்ன சொன்னார், ஞாபகம் இருக்கா? உப்பு. Very good. உப்பு என்ன செய்யும், நம்ம குழம்புல போட்டோன்னா அதுக்கான ருசியை வெளிப்படுத்தும். ஆனா அதை கண்ணில் பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா அந்த உப்பு எங்கெல்லாம் நம்ம பயன்படுத்தினோமோ அதை தெளிவா நம்மளால உணர முடியும், இதுல உப்பு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது. கரெக்டா? அதே மாதிரி நம்ம என்ன செய்யணுமா, நம்ம கிட்ட இருக்கிற தனித்தன்மையை வெளிப்படுத்துறவங்களா இருக்கணும். இவங்க இதை செஞ்சாங்க அப்படின்னு அதை பார்த்தோன்னே சொல்லணும், உங்களோட பேரை சொல்லி இவங்க இதை செஞ்சிருப்பாங்க, நல்ல விஷயங்கள் நான் சொல்றது. சரியா? அந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், உப்பு மாதிரி நமக்கான தனித்தன்மையை வெளிப்படுத்துறவங்களா இருக்கணும். நாலாவதா என்ன சொன்னாரு, ஒன்ன மாதிரி இருக்கணும். நம்ம என்ன செய்வோம், கேள்வி எழுப்புவோம். கரெக்டா? அம்மா கிட்டயோ அப்பா கிட்டயோ டீச்சர்ஸ் கிட்டே என்ன பண்ணுவோம், சந்தேகத்தை கேட்போம். அதே மாதிரி நம்ம என்ன செய்யணும், எந்த இதுல நமக்கு டவுட் வருதோ அதை என்ன செய்யணும், கேள்வி கேட்டு, தேவையில்லாத கேள்வி கிடையாது, நல்ல கேள்வி, நமக்கு ஏற்ற கேள்விகளுக்கு என்ன செய்யணும், நமக்கான சந்தேகத்தை நிவர்த்தி செஞ்சு அந்த இதை என்ன செய்யணும்? நல்லா படிக்கணும்னு சொன்னார். சரியா? அப்ப சிறந்த மாணவனா இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் கொக்கு மாதிரி அந்த வாய்ப்பை பயன்படுத்தணும். ரெண்டாவது கோழி மாதிரி என்ன செய்யணும்? நல்லதை மட்டும் எடுத்துக்கணும். அடுத்தது உப்பை மாதிரி தனித்தன்மையை வெளிப்படுத்துறவங்களா இருக்கணும். நாலாவது நம்முடைய சந்தேகத்தை கேட்டு நிவர்த்தி செய்யறவங்களா இருக்கணும். சரியா? நீங்க இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களாலையும் நல்லா படிக்க முடியும், ஒழுக்கமுள்ள நல்ல மாணவர்களா வாழ முடியும். சரியா? Thank you.